பெருமாளுக்கு உப்பு இல்லாத உணவை நெய்வேத்தியமாக படைக்கும் அதிசயம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பதிமூணாவது திவ்ய தேசமாக விளங்கும் பெருமாள் கோவில். தம்பதிகள் பிரச்சனைகள் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருநாகேஸ்வரத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஒப்பிலியப்பன் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது கும்பகோணம் மாவட்டம் திருநாகேஸ்வரம் என்ற இடத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயத்தில் மூலவராக பெருமாள் ஒப்பிலியப்பன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அவருக்கு திருவிண்ணகரப்பன் என்றும் பெயர் உண்டு. உற்சவரின் பெயர் பொன்னப்பன், தாயாரின் பெயர் பூமாதேவி, தீர்த்தத்தின் பெயர் அகோத்தர புஷ்கரணி. இந்த ஆலயத்தை பற்றி பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் மங்கள சாசனம் பாடியுள்ளனர். பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது பதிமூணாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் சோழர்களால் கட்டப்பட்டது. பூமாதேவி தாயார் அவதரித்த தலமாகவும் இது கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அருகில் திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோயிலும் அமைந்துள்ளது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லாத நிவேதனம் பெருமாளுக்கு செய்யப்படுகிறது. திருப்பதி வெங்கடாசலபதிக்கு உண்டானது போலவே இத்தல பெருமாளுக்கும் தனி சுப்பிரபாதம் உண்டு. திருமால் மார்க்கண்டேயரும் ஒரு பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தன்று பெண் கேட்டு வந்தார். திருமணம் ஐப்பசி மாதம் திருவோணத்தன்று நடந்தது. இந்த நிகழ்வின் அடிப்படையில் இத்தலத்தில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் திருமால் சன்னதியில் சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த விளக்கில் மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். இந்த தீப தரிசனம் பார்த்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆவணி திருவோணத்தன்று காலையில் பெருமாள் கருட வாகனத்தில் உதய கருட சேவை அருள்கிறார். பின் தட்சண கங்கை என்னும் நாட்டாறு தீர்த்தத்தில் நீராடுகிறார். அதன் பின்பு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இங்கு சுவாமிக்கு காட்டிய தீபத்தின் முன்னால் அருள்வாக்கு சொல்லும் வழக்கமும் இருக்கிறது. இத்தலத்தில் சுவாமி பாதம் நோக்கி காட்டிய வலது கையில் கீதை உபதேசம் எழுதப்பட்டுள்ளது. அதில் என்னிடம் வந்தவர்களை காப்பேன் என்று பொருள். நம்மாழ்வார் இவரை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்தவர் என்று பாடலில் குறிப்பிட்டு மங்களசாசனம் செய்துள்ளார். திருவிண்ணகரப்பன், பொன்னப்பன், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் என ஐந்து கோலங்களில் திருமால் காட்சி தருகிறார். இவர்களில் முத்தப்பன் சன்னதி தற்பொழுது இல்லை. மணியப்பன் சன்னதியில் சுவாமியுடன் சங்கு சக்கரம் அருகிலே இருப்பது விசேஷமான தரிசனம். இக்கோயிலில் நைவேத்தியங்கள் உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகிறது. உப்புள்ள பண்டங்களை கோயிலுக்குள் எடுத்து செல்வது பாவத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு ஆயுள் விருத்தி மிருதுஞ்சய ஹோமம் நடைபெறுகிறது. இத்தலத்தில் உள்ள அகோத்தர புஷ்கரணி மிகவும் விசேஷமானது. இந்த குளத்தில் இரவு பகல் எந்த நேரமும் நீராடலாம் என்பது சிறப்பாகும். பொதுவாக பூமாதேவி பெருமாளுக்கு இடது புறத்தில் இருப்பாள். ஆனால் இங்கு அவர் அவளை இங்கு மணமுடித்த தலம் என்பதால் சுவாமிக்கு வலது புறம் இருக்கிறாள். பூமாதேவியை திருமாலுக்கு மார்க்கண்டேய மணம் முடித்து தந்த பொழுது ஒரு பொழுதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார். எனவே பெருமாள் இங்கு தாயாருடன் இணைந்தே பவனி வருகிறார். மகாவிஷ்ணுவின் மனைவியும் லக்ஷ்மியின் ஒரு அம்சமான பூமாதேவி விஷ்ணுவிடம் எப்பொழுதும் மகாலட்சுமியை மட்டும் மார்பில் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எனக்கும் அந்த பாக்கியத்தை தாருங்கள் என்று கேட்டாள். மகாவிஷ்ணு அவளிடம், நீ பூலோகத்தில் ஒரு ரிஷியின் மகளாக துளசி என்ற பெயரில் பிறந்து இந்த யோகத்தை பெறுவாய் என்றார். இந்த சமயத்தில் என்றும் பதினாறு வயது உடைய மார்க்கண்டேய மகரிஷி மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டி தவமிருந்தார். லட்சுமியின் அம்சமான பூமாதேவி குழந்தை வடிவத்தில் ஒரு துளசி செடிக்கு கீழே கிடப்பதை கண்டார். தன் ஞான திருஷ்டியால் ஒரு லட்சுமியின் அம்சம் என்பதை அறிந்து துளசி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். திருமண வயது வந்த பொழுது திருமால் ஒரு முதியோர் வேடத்தில் சென்று அவரிடம் பெண் கேட்டார். மார்க்கண்டேயர் சம்மதிக்கவில்லை. மேலும் சிறியவள் ஆன என் மகளுக்கு சாப்பாட்டில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, அத்தகைய பெண்ணை நீங்கள் மணம் முடிப்பது சரிவராது என்று மறுத்துவிட்டார். திருமாலோ விடுவதாக இல்லை. உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று வற்புறுத்தினார். தன் தவ வலிமையால் வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்த மார்க்கண்டேயர் தன் மகளை மணம் முடித்து கொடுத்தார். உப்பில்லாத சாப்பாட்டை சாப்பிட ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், உப்பில்லாத பெருமை உடையவர் என்பதால் உப்பிலியப்பன் என்றும் திருநாமம் பெற்று அத்தலத்தில் மனைவியுடன் எழுந்தருளினார். துளசி தேவி அவர் மார்பில் துளசி மாலையாக மாறி நிரந்தரமாக தங்கினாள். இதனால் தான் எல்லா பெருமாள் கோயில்களிலும் துளசி மாலை பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. ஆலயத்தில் புரட்டாசி, ஐப்பசி, பங்குனியில் பிரம்மோற்சவம் பதினோரு நாட்கள் நடைபெறுகிறது. இங்கு வேண்டிக் கொண்டால் தம்பதிகள் பிரச்சனையை தீர்ந்து மன ஒற்றுமை அதிகரித்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியதும் சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்து நேர்த்தி கடனை செய்கிறார்கள். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். திவ்ய தேசமான இந்த பெருமாள் கோயிலை நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.